Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது சிந்து சமவெளி இது மாதிரியான விஷயங்கள் நீங்க தொடர்ச்சியா தமிழர் தொன்மை குறித்து எழுதியும் பேசியும் வரக்கூடிய ஒரு ஆளுமை. அந்த விதத்தில் அந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறப்ப அங்க இருந்தது காளை மாடா குதிரையா? அங்க அப்ப தமிழர்கள் மட்டும் இருந்தாங்களா, இல்ல அப்பயும் ஆரியர்கள் இருந்தாங்களா? அது திராவிட பண்பாடா, இல்ல தமிழர் பண்பாடா திராவிடம் திருடிக்குச்சு? இந்த மாதிரி பல்வேறு விதமான விமர்சனங்கள் வருது. ஆரியர் வெர்சஸ் திராவிடர் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப சமீப காலமா திராவிடர் வெர்சஸ் தமிழர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் இது குறித்து ஆய்வு செய்து சரியான தெளிவு தருபவர்களுக்கு அங்கு தமிழும் சமஸ்கிருதமும் இருந்ததெல்லாம் பேசுறாங்க, இதை பண்றவங்களுக்கு நான் $1 மில்லியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரிசு மாதிரி முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து ஆய்வுகளை அதிகம் செய்தவர், பார்த்தவர், படித்தவர், அது குறித்து ஒரு ஆய்வு மனநிலை உடையவர் என்கிற அடிப்படையில் முதலமைச்சருடைய அந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த முதலமைச்சரோட அறிவிப்பு வரவேற்க தகுந்தது. ஏன்னா இன்னும் சிந்து சமவெளியுடைய ஸ்கிரிப்ட் வந்து டீசைஃபர் ஆகல. அது டீசைஃபர் ஆயிருச்சுன்னா சரி, பல விஷயங்கள் வெளியே வந்துடும். உதாரணமா பல பேருக்கு தெரியாது, எகிப்து நாட்டுடைய இது வந்து லிபி வந்து டீசைஃபர் ஆகாமலே இருந்தது. பிரமிட்ல என்ன எழுதியிருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. நெப்போலியன் வந்து எகிப்து மேல படையெடுத்துக்கிட்டு போன போது அவருக்கு வந்து பீரங்கியை தாங்கிறதுக்கு ஒரு கல்லு தேவைப்பட்டது. அப்ப இந்த இதுக்கு பக்கத்துல பிரமிடுக்கு இருந்து இது கல்லை வந்து உடைச்சிட்டாங்க. உடைச்சு அது மேல பீரங்கி வச்சு கொண்டு போனாங்க. அப்படி அந்த கல்லை வந்து பாரிஸுக்கும் கொண்டு போயிட்டாங்க. அங்க பாரிஸுக்கு போய் அங்க உள்ள ஒரு லிங்குவிஸ்ட் ஒருத்தர் வந்து டீசைஃபர் பண்ணிட்டார். அது வரைக்கும் அங்க என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி நமக்கு வந்து என்னைக்கு இது டீசைஃபர் ஆகும்னு தெரியாது. இது டீசைஃபர் ஆகல இருந்து சிரமங்கள் இருக்குங்கிறது உண்மைதான். ஏன்னா 3000 4000 வருஷத்துக்கு முந்தின நாகரிகம், அந்த லிபி எப்படி இருந்ததுங்கிறத பத்தி இவங்களால் இன்னும் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லைங்கும் போது நம்முடைய முதலமைச்சர் ஒரு ஊக்கமாக இதை சொல்லி இருப்பது என்பது வரவேற்க தகுந்தது. ஆனா இதுல வந்து ஒரு காஷன் வந்து என்னன்னா, ஒரு ரிசர்ச்ங்கிறது எப்படி இருக்கணும்னா, என்ன நடந்திருக்கும் என்று கண்டுபிடிப்பதற்காக ஆய்வு நடத்த வேண்டும். என்ன நிகழ்ந்திருக்கிறது, என்ன இருந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்காக ஆய்வு நடத்த வேண்டும். இப்படித்தான் இருந்திருக்கும் என்று சொல்வதற்காக ஆய்வு நடத்தக்கூடாது. இப்ப இதுக்கு முன்னாடி வந்து இதை வந்து உண்மையான இந்தியாவின் வரலாறு என்பது ஸ்மித் சொன்ன, வின்சென்ட் ஸ்மித் சொன்னான்னு நினைக்கிறேன், இந்தியாவின் உண்மையான வரலாறு தென்னிந்தியாவிலிருந்து தான் துவங்க வேண்டும்னார். இன்று தாமிரபரணி என்று அழைக்கப்படுகின்ற இந்த பொருணை நதியிலிருந்து தான் நம்முடைய உண்மையான வரலாற்று ஆய்வுகள், இந்தியாவின் உண்மையான வரலாற்று ஆய்வுகள் துவங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம்? மொகஞ்சதாரோ ஹரப்பாலிருந்து துவங்கக்கூடாது, அதுதான் அர்த்தம்.
ம் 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 ம்.
So that is very important. இப்போ மொகஞ்சதாரோருடைய முடிவுதான் Keeladi யின் துவக்கம் அல்லது சங்க காலத்தின் keeladi சங்க காலத்தின் துவக்கம் சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏன்னா ரெண்டு காரணங்கள் சொல்றேன்.
நம்ம keeladi எக்ஸ்கவேஷன் வர்ற வரைக்கும் நம்முடைய மொழி கிமு 6வது நூற்றாண்டுல எழுத்துருவம் பெற்றிருந்தது நமக்கு தெரியாது. நம்ம அது வரைக்கும் கிமு 2வது நூற்றாண்டு இப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப கிமு 6வது நூற்றாண்டு எழுத்துருவம் இல்லாமலா இருந்தது? நம்ம கிமு 2வது நூற்றாண்டு நினைச்சுக்கிட்டு இருந்தபோது கிமு 6வது நூற்றாண்டுங்கிறது வந்து எழுத்துருவம் இல்லாமலா இருந்தது? அதை நம்ம கண்டுபிடிக்கல. நேரம் கண்டுபிடிச்சது keeladi யை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சோம். இப்ப ஹெங்கல்னு சொல்லி ஒருத்தர் வந்து Goa maritime research institute, government of இந்தியாவுடைய இன்ஸ்டியூட் ஒன்று இருக்கு. அவங்க வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ண, தாங்கள் இது வரைக்கும் கண்டுபிடிச்சதெல்லாம் பூம்புகாரை பத்தி கண்டுபிடிச்சதெல்லாம் இந்த அறிஞர்கள் மத்தியில் இந்த மாதிரி வந்து மார்ச்சரியங்கள் கிடையாது. எப்படியாவது உண்மை வெளிப்படணுங்கிறதுக்காக நாங்கள் இவ்வளவு ரிசர்ச் பண்ணியிருக்கோம், மேற்கொண்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
இப்ப இவர் போய் இதுல இருந்து பூம்புகார்ல இருந்து ஒரு 15 மைல் தள்ளி, ஒரு 15 கிலோமீட்டர் 15 மைலோ தள்ளி ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் ஒன்று கண்டுபிடிச்சார். எழுதியிருக்காரு, தன்னுடைய நூல் எழுதியிருக்காரு. அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு பெரிய மண்டபம் மாதிரி இருந்தது, விசாலமா இருந்தது, தூண்கள்லாம் இருந்தது, சுவர்கள் தூண்கள் இது மாதிரிலாம் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கான அடையாள கூறுகள் இருந்தன. அதுல இருந்து கொஞ்சம் பகுதி எடுத்து வந்து கார்பன் டேட்டிங்க்கு அனுப்புனார். கார்பன் டேட்டிங்ல வந்து என்ன சொன்னாங்க, இது 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு சொன்னாங்க. இவர் மிரண்டு விட்டார். ஏன்னா உலகத்துல இருக்கிறதுலயே பெரிய நாகரிகம் மாயன் சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம்.
ம், ம்.
அந்த மாயன் சிவிலைசேஷன் 10,000 வருஷத்துக்கு முற்பட்டது. 15,000 வருஷத்துக்கு முற்பட்டதுன்னா என் டெஸ்ட்ல தப்பா போச்சோன்னு அவரே மாதிரி இருக்க இன்னொரு கடலாய்வாளர் தன்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு அனுப்புனார். ஒரு சின்ன பகுதி அனுப்பி நீங்க C12 carbon dating பண்ணுங்க அப்படின்னு. அவர் பண்ணி சொன்னாரு, ஹெங்கல் நீ சொன்னது தப்பு தான், இது 15,000 ஆண்டுகள் கிடையாது, இது 15,500 ஆண்டுகள்னு சொல்லி சொன்னார். அவர் வந்து இன்னும் முற்பட்டது அப்படின்னு.
ம், ம், ம்.
ஆனா ஹெங்கல் என்ன சொல்றாருன்னா, எனக்கு 2 நாள் தான் டைம் இருந்தது, அதனால இது மேன்மேடு ஸ்ட்ரக்சரா நேச்சுரலி ஃபார்ம்டு ஸ்ட்ரக்சரானு என்னால உறுதி செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ பூம்புகார் கடல் கொள்ளப்பட்டது, அதுல சந்தேகமே கிடையாது. சுனாமி வந்து அடிச்சுதான் பூம்பு, ஏன்னா ஒரு சிட்டியே ஒண்ணுமில்லாம போயிருச்சு ஒரே நாள்ல. இப்ப நீங்க சோழர்களுடைய வரலாற்று பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய துறைமுக நகரமும் அவருடைய தலைநகரமும் ஒரே நகரம் பூம்புகார்.
ஆமா, ஆமா.
பட்டினப்பாலையில் உருத்திரங்கண்ணார் வந்து கரிகால் பெருவளத்தான் காலத்துல எப்படி பூம்புகார் இருந்ததுன்னு சொல்லி விவரிக்கிறார். ஒரு பெரிய காஸ்மோபாலிட்டன் சிட்டியா இருந்திருக்கு. ஒரே நாள்ல ஒண்ணுமில்லாம போச்சு. அதனால என்னாச்சு, அவருடைய செல்வ வளம் அத்தனை நாசமா போச்சு. அடுத்த 1000 வருஷம் அவங்க தலையெடுக்கவே முடியல. சேனாதிபதியா சின்ன சின்ன ஜமீன்தாரெல்லாம் இருந்துட்டு விஜயாலய சோழன் காலத்துல கிபி 900க்கு அப்புறம் நினைக்கிறேன், விஜயாலய சோழன் காலத்துல முத்தரையர்கள் ஆண்ட தஞ்சாவூரை பிடிச்சாரு. அடுத்து அவருடைய பையன் ஆதித்த கரிகாலன், ஆதித்தன் வந்து ஆதித்த சோழன், அவன் வந்து என்ன பண்ணா, அபராஜிதவர்மன்கிற பல்லவ மன்னனுக்கு உதவி புரிந்து இது பாண்டியர்களோடு நடந்த போர்ல பல்லவர்களுக்கு துணையாக இருந்து அந்த பாண்டியர்களை தோக்கடிச்சான். அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு அதனால இவன் வந்து இண்டிபெண்டன்ட் கிங் ஆக்குனாங்க. தஞ்சாவூருக்கு நீங்கள் தான் மன்னர்னு சொல்லி நன்றி விசுவாசத்தின் காரணமாக பல்லவ மன்னர்கள் அதை பண்ணாங்க. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு பல்லவ மன்னர் கூட சண்டை போட்டு அவரை கொண்டு போட்டு பல்லவ நாட்டை தன்னுடன் இணைத்துக் கொண்டான். இப்படித்தான் சோழ நாடு அதுக்கப்புறம் விசரிச்சு இன்னைக்கு உலகம் பூரா பேசுற அளவுக்கு ஒரு பெரிய கிங்டமா 300 வருஷத்துக்கு மேல ஒரு மாபெரும் பேரரசா வந்து சோழ நாடு இருந்தது. இது இன்னைக்கு. அப்போ பூம்புகார் வந்து ரொம்ப பெரிய நகரமா இருந்ததுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. பூம்புகாருடைய ரிசர்ச் இன்னும் சரியா பண்ணல.
கன்னியாகுமரிக்கு வாங்க. கன்னியாகுமரியில வந்து இந்த குமரி கண்டம் இதெல்லாம் நம்மளா கற்பனை பண்ணிக்கிறது. ஏன்னா லெமூரியாங்கிற பேரு, லெமூர் அப்படிங்கிற குரங்குகள் வாழ்ந்த ஒரு கண்டம். அதாவது ஒரு கண்டம் இருந்தது ஒரு காலத்துல, ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் இணைந்து இருந்தது.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா அது வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் பீரியட். அந்நேரம் மனித இனமே தோன்றல. அதனால அந்நேரம் அங்க தமிழர்கள் இருந்தாங்க, குமரி கண்டம் பூரா தமிழர் இருந்தாங்க, ஆப்பிரிக்கா முழுக்கும் தமிழர்கள் தான் இருந்தாங்க அப்படின்னு நம்ம ஆசைப்படுறது நம்ம பேசிக்கிறோம். ஆனால் அப்படின்னா என்ன, இது கன்னியாகுமரியில ரிசர்ச்சே பண்ணக்கூடாதா? நின்ற சீர் நெடுமாறன்கிற பாண்டியன் வந்து தன்னுடைய இது கடல் சீற்றத்தின் காரணமாக தன்னுடைய நாடு இது அழிவுக்கு உள்ளாக்கப்பட்ட பொழுது மேடான பகுதியை நோக்கி தன்னுடைய அறிஞர்களை அழைத்து வந்து சங்கம் நிறுவினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இருக்கு. இது மேடான பகுதிக்கு ஒருத்தர் கொண்டு வர்ற அளவுக்கு டைம் இருந்ததுன்னா நடந்தது வந்து சுனாமி இல்லை, அது சீ எரோஷன்.
ம்.
அந்த காலத்துல வந்து சிற்றூர்களுக்கு வந்து நாடுன்னு பேர் உண்டு.
ம், ம், ம்,
அப்ப பல நாடுகள் வந்து கடலுக்குள்ள போயிடுச்சுன்னா பல சிற்றூர்கள் கடலுக்குள்ள போயிருந்திருக்குன்னு சொல்லி ஊகிக்கலாம். இன்னைக்கு ஒரு செய்தி வந்து காரைக்காலுக்கு ரொம்ப தூரம் தள்ளி ஒரு பெரிய நகரமே இருந்ததுக்கான அடையாளங்கள் இருந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க ரிசர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா, நீங்க இது மொகஞ்சதாரோ முடியும் போதுதான் சங்கம் தொடங்குச்சுன்னு சொல்லி சொல்ல முடியாது. They could have been parallel civilizations also. ஒரே நேரத்துல ரெண்டு சிவிலைசேஷன் இருந்திருக்கலாம். அடுத்து அந்த காலத்துல வந்து மனித இனத்துக்கு வந்து என்ன குளிர் தாங்குற அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கெட்டிக்காரத்தனம் இருந்தா கரடி தோலையும் மான் தோலையும் புலி தோலையும் தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கட்ட முடியாதவங்க உயிரிழந்தார்கள். அப்படின்னா எந்த இடத்துல மனிதர்கள் வந்து அதிகமாக சூஸ் பண்ணி வாழ்ந்திருப்பாங்க? எங்க வெப்ப தட்ப சூழ்நிலை வருஷம் பூரா ஏறக்குறைய ஒன்னா இருந்ததோ அது எங்க இருக்கு? தக்கின் பிளாட்டோல தான் இருக்கு. இங்கதான் உங்களுக்கு வந்து வருஷம் பூரா வந்து வெறும் உடம்போட இருக்கலாம். அப்ப இதைத்தானே முதல்ல வந்து சூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. I am giving one conjecture. இது உண்மையில் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் கன்ஜெக்சர்.
ம்.
கன்ஜெக்சருக்கும் தியரிக்கும் என்ன வேறுபாடு என்னன்னா, கன்ஜெக்சர் என்றது நம்ம வந்து முன்னெடுத்து சொல்வது, அதுக்கு மேலும் பல ஆதாரங்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் அது தியரி ஆகும்.
இருந்தா வித்தியாசம் இருக்கு.
அப்ப இன்னைக்கு வந்து அங்க அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது துவங்குச்சுன்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க ஒண்ணு கிடையாது. அதனால வந்து அந்த நாகரிகம் வந்து திராவிடர் நாகரிகம்னு சொல்றதுக்கே வடநாட்டையே சென்ட்ரிக்கலா வச்சு ரிசர்ச் பண்ணவங்களுக்கு மனசு கிடையாது. அதை என்ன, அதை டிராவிடியன் சிவிலைசேஷன் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பேர் என்ன தெரியுமா வச்சிருந்தாங்க? ப்ரீ ஆரியன் சிவிலைசேஷன், ஆரிய நாகரிகத்திற்கு முற்பட்ட நாகரிகம்.
ம், ம்.
சரி, இன்னைக்கு வரைக்கும் அப்படி சொல்லிட்டு இப்ப திடீர்னு இல்ல அது ஆரிய நாகரிகம் தான் சொன்னா இது ஜமுக்காலத்துல வடிகட்டின பொய், அயோக்கியத்தனம், வரலாற்றை திசை திருப்புவது, வரலாற்றை மாற்றி கூற முற்படுவது, இந்த முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அதனால முதல்வர் சொன்னது வந்து ரொம்ப வரவேற்க தகுந்து, உண்மையை சொல்லுங்கள். நம்முடைய ஆய்வுகள் அத்தனையுமே அதனை உண்மையை நோக்கித்தான் செல்ல வேண்டும்.
ம்.
உண்மையை நோக்கி செல்லும் பொழுதே நமக்கு தெரியும்.
ம்.
இதுல சவுத் அமெரிக்கால வந்து என் ஃப்ரெண்டு வச்சு சொன்னா, நான் பார்க்கல, அவர் சொன்னதை நம்பி சொல்றதுன்னா, பிரேசில்ல எங்கேயோ ஒரு மேப் இருக்கு. அந்த மேப்ல வந்து இந்தியா மேப் வந்து திராவிட நாடுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
இந்தியாவை முழுசா. இது உண்மையா இருந்தா அந்த காலத்துல திராவிடர்கள் தான் வாழ்ந்திருக்காங்க, திராவிடர்கள் என்று பெயர் கூறப்பட்டவர்கள்.
இந்தியாவா? ம்.
வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா, இன்னொன்னு இதுல Keeladi யில வந்து கொஞ்சம் இது அந்த எழுத்து உருவங்களுக்கும் இதுக்கும் மோகன்ஜார்ல பார்த்ததுக்கும் வந்து 60% வந்து ஒற்றுமை இருக்கு அப்படிங்கிறது நிஜம். இப்ப இதையெல்லாம் வச்சு நம்ம இன்னும் ஆய்வு நடத்தணும். இப்ப சுருக்கமா ஒண்ணு சொல்றேன். தெலுங்குக்கும் கன்னடத்துக்கும் ஒரே ஸ்கிரிப்ட் தான். சின்ன சின்ன மாறுபாடோட ஒரே ஸ்கிரிப்ட் தான். அப்ப ரெண்டும் வந்து ஒரே சப் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட முடியுமா? ஒரே இனம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ரெண்டையுமே இல்லையே. அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி தமிழனுக்கும் கன்னடர்களுக்கும் சில வேறுபாடுகள் இருக்கின்றனவோ, அடிப்படையில ஒண்ணு, அடுத்து கிளைத்து தானே எழுந்தார்கள். அப்ப தெலுங்கர்களும் கன்னடர்களும் கிளைத்து எழுந்தவர்கள் தானே. கன்னடம்ங்கிறது தனியா இருக்கிறது, தெலுங்குங்கிறது தனியா இருக்கு.
ம்.
ரெண்டுக்குமே வந்து ஆயிரக்கணக்கான 1000 ஆண்டுகளுக்கு முன்பான இலக்கியம் இருக்கு. அப்ப ரெண்டையும் ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இங்க எழுத்து வந்து கொஞ்சம் ஒற்றுமையா இருக்கு அப்படிங்கிறனால ரெண்டு பேரும் ஒண்ணுதான். சரி, they could have been similar. அல்லது ஒரே இனத்தின் அடிப்படை இனத்திலிருந்து பிரிவுபட்ட இரண்டு கிளைகளாக இருந்திருக்க முடியும். இங்கே இருந்திருக்க முடியும், அங்கே இருந்திருக்க முடியும். ஆனா அடிப்படை ஒரு இனமாகத்தான் இருந்தது. அது ஆரியராக இருந்ததுன்னு இப்ப கதை விட பாக்குறாங்க. இது ப்ரீ ஆரியன் சிவிலைசேஷன் தான். அடுத்து வந்து இவங்களுடைய ஒற்றுமைகள் என்ன, வேற்றுமைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பேரலல் சிவிலைசேஷனா இருந்ததா? இங்க தமிழ்நாடு வந்து லேட்டரா வந்ததா? அல்லது அதே காலத்துல வந்து இருந்ததா? இன்னைக்கு நமக்கு அதுக்கு ஆதாரம் கிடையாது. அது 4000 வருஷத்துக்கு முந்தின்னு சொன்னா நமக்கு 2600 வருஷம் வரைக்கும் தான் நம்ம போயிருக்கோம். இன்னும் 1400 வருஷம் கேப் இருக்கு. ஆனா அந்த கேப் வந்து குஜராத்ல இருந்தும் மகாராஷ்டிராத்தில இருந்தும் யூபியில இருந்து தான் கிடைக்குமா? மோகன்ஜோதாரோடைய நாகரிகம் பல இடங்களிலும் பரவி இருந்தது என்பதற்கான அடையாளங்கள், தொன்மை எச்சங்கள் இந்த எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அது மட்டும்தான் ஆதாரமா? அல்லது நம்ம வந்து எத்தனையோ வெளியில வந்து நம்முடைய பெருமைகளை வந்து சொல்லணும்னு சொல்லி சொல்றோமே, இன்னும் கொஞ்சம் கன்னியாகுமரியும் பூம்புகாரையும் இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணலாமா? அது பெட்டரா இருக்கும்.
ம்.
அதனால முதலமைச்சருடைய இந்த அறிவிப்பு வரவேற்க தகுந்தது. இது நிச்சயமாக பல வினாக்களை எழுப்பும். வினாக்களுக்கு உண்மையான உணர்ச்சி வசப்படாத ஆய்வு நடத்தி விடை காண வேண்டும்.
அதாவது எந்த ஒரு முன்முடிவுகளையும் தலையில ஏற்றிக்கொள்ளாம அது என்ன முடிவு தருதோ அதை அப்படியே அறிவிக்கிறதா இருக்கணும். இதுல வந்து தமிழர் பெருமை வந்துவிடக்கூடாது என்றோ இல்ல தமிழர் பெருமைதான் வேண்டும் என்றோ ரெண்டு விதமான கருதுகோளுமே சரியா உண்மையிலிருந்து ரொம்ப அந்நியப்படுத்திடும் நம்மள. அந்த அந்த விஷயத்தை வந்து நீங்க
என்னுடைய நண்பர் ஒரிசா பாலு இறந்து போயிட்டாரு. என்னுடைய நண்பர் ஒரிசா பாலு வந்து இறந்து போயிட்டாரு.
ம்.
அவர் வந்து என்ன சொன்னாரு, அவர் பையன் வந்து ஒரு ஹிமாச்சல் இதுக்கு இமயமலை போனார், ஒரு ட்ரெக்கிங்கா போனார்.
ம்.
உடனடியா தன்னுடைய இதுல வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வந்து பதிவு பண்ணாரு.
ம்.
புலிக்கொடி நாட்டினாரு. அந்த புலிக்கொடியின் அடையாளத்தை காண்பதற்காக என் பையன் சென்றிருக்கிறார். நான் சொன்னேன், ஏன்பா உன் கற்பனைக்கு அளவே இல்லையா பாலு, ஏன் இப்படி சொல்ற?
ம்.
ஏன்னா நீ படிச்சவன், நீ சொல்லும் போது 10 பேர் நம்புறாங்க, நிஜமாவே அதுக்கு தான் பையன் பாவம் ட்ரெக்கிங்க்கு போனான், அது எதுக்கு இது மாதிரி சொல்றீங்க?
ம். <laughs>
அது மட்டும் இல்ல, அவர் ஒரு இது ஒண்ணு வச்சிருந்தார், பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் ஒண்ணு கொடுப்பாரு. கொடுக்கும்போது என்ன சொல்லுவாரு, தென் அமெரிக்காவை காமிச்சு இங்கெல்லாம் தமிழர்கள் தான் இருந்தாங்க.
ம்.
இது ஒரு சிரமம் இல்லை அது மாதிரி பேசுறது.
ம்.
ஏன் என்ன கஷ்டம் அது மாதிரி பேசுறதுக்கு? இப்ப நமக்கு வந்து தமிழர்ங்கிற முறையில ஒரு பெருமை இருக்கிறதுனால அதையெல்லாம் நம்புவோம் நம்ம. ஆக அங்கெல்லாம் இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்புவோம்.
ம். ஆமா.
நம்முடைய இன்னைக்கு உள்ள பிரச்சனையே நம் உண்மையான பெருமைகளை உணராமலும் இல்லாத பெருமைகளை உரத்து கூறுவதுமான ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடக்கூடாது. நம்முடைய உண்மையான பெருமைகள் எத்தனையோ பெருமைகள் இருக்கு, எத்தனை எத்தனையோ பெருமைகள் இருக்கு. இவரு தொல்காப்பியம் வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க, தொல்காப்பியம் தான் பழந்தமிழ் நூல். நிச்சயமா கிடையாது. அதை விட பழந்தமிழ் நூல் எத்தனையோ இருந்தது. தொல்காப்பியனார் வந்து தன்னுடைய நூல்ல வந்து திரும்ப திரும்ப என்மனார் புலவர், என்மனார் அறிஞர் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? He is quoting his predecessors. அதே மாதிரி தொல்காப்பியம் தமிழ் இலக்கண நூலா? கிடையவே கிடையாது. எல்லாரும் அப்படி தொல்காப்பியம் தமிழின் இலக்கண நூல், தொல்காப்பியம் தமிழர்களின் வாழ்வியல் இலக்கண நூல், தமிழர்களின் வாழ்வியலில் மொழி ஒரு பங்கு, அதை மட்டும் அவர் பேசல.
ம்.
அப்போ இலக்கியங்கள், இலக்கணம் எப்ப தோன்றும்? பல இலக்கியங்கள் தோன்றி இலக்கியங்கள் கட்டுத்தளை இல்லாமல் செல்லும் பொழுது அவைகளை ஒரு கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இலக்கண நூல்கள் தோன்றும். உலகம் பூரா அப்படித்தான். அப்போ தொல்காப்பியம் வர்றதுக்கு முன்னாடியே நிச்சயமாக பல இலக்கிய நூல்கள் இருந்திருக்கின்றன. தொல்காப்பியத்துக்கு முன்னாலேயும் இலக்கணங்கள் இருந்திருக்கின்றன என்பதை தொல்காப்பியத்திலிருந்தே நாம் அறியலாம். இதெல்லாம் நம்முடைய உண்மையான பெருமை இல்லையா? இதைத்தான் நம்ம ரிசர்ச் பண்ணோம். இதை பண்ணாம
கண்டிப்பா.
கற்பனைகளை எல்லாம் உண்மை. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, இளங்கோவடிகள் சொன்னார், இளங்கோவடிகளே சொல்லிட்டாரு, இது ஒண்ணு வச்சிருக்காங்க.
ம்.
நான் கேட்கிற இளங்கோவடிகள் என்னைக்காவது தன்னை வரலாற்று ஆசிரியர்னு சொன்னாரா? அவர் ஒரு கதாசிரியர், ஒரு கதை இலக்கிய ஆசிரியர்.
கிடையாது. அவர் ஒரு இலக்கிய இலக்கிய சார்.
இப்ப அவர் சொன்னது அத்தனையுமே உண்மைன்னு ஏத்துக்கிட்டோம்னா, கவுந்தியடிகள் வந்து கோவலனும் கண்ணையும் கவுந்தியடிகள் கூட படகுல வர்றாங்க.
ஆமா.
படகுல வரும்போது அந்த படகுல இருந்த இன்னும் ரெண்டு பேர் வந்து இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு சொல்லி கவுந்தியடிகள்கிட்ட கேட்கிறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி என்னுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த ரெண்டு பேரும் வந்து எக்களிப்பா, ஓ அண்ணனும் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கோபமுற்ற கவுந்தியடிகள் நரிகளா போங்கடா அப்படின்னு சபிச்ச உடனே ஊழையிட்டுக்கிட்டே ஓடுறாங்க.
ம்.
உடனே கண்ணகி வந்து தாயே அறியாமல் செய்த பிழைக்காக இவ்வளவு பெரிய தண்டனை வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்ட உடனே அவனோட மனுஷன் மனுஷ உருவா மறுபடியும் ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இது இருக்கு சிலப்பதிகாரத்துல. சொல்லிடுவோமா? இதெல்லாம் உண்மையில் நடந்ததா? இப்ப சிலப்பதிகாரத்தை அடிப்படையா வச்சு பேசுனா சிலப்பதிகாரம் சொல்ற எல்லாமே சரிதான் சொல்லணும். அதனால சிலப்பதிகாரத்துல வந்து தமிழர்களுடைய வாழ்வியல் எவ்வளவு செம்மைப்படுத்தப்பட்டதாக இருந்திருக்கிறது என்பதை சொல்லுகின்ற நேரத்தில், இப்ப நீங்க வந்து குறுந்தொகை பாத்தீங்கன்னா, குறுந்தொகையில வந்து குறுந்தொகை நம்முடைய ஜப்பானுடைய ஹைக்கூ கவிதை இருக்கே, அதை விட சிறப்பானது. 4 வரியில அவங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்க, குறிஞ்சியை சேர்ந்தவங்களா, முல்லையா, மருதமா, நெய்தலா, பாலையா, 4 வரியில அவங்களுடைய வாழ்வு எப்படி இருந்தது, அவங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்தது, எப்படிப்பட்ட சிறப்பான கவிதை தொகுப்பு.
ம்.
மிகைப்படுத்தலுங்கிறதே கிடையாது. இந்த மிகைப்படுத்தல் வந்து பரிபாடலே வந்து புராண கதைகள் சொல்லப்பட ஆரம்பித்தன. பரிபாடலே வந்து நீங்க வந்து சங்க இலக்கியம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பின்னால் வந்த ஒரு பாடல் தான் பரிபாடல். அதே மாதிரி முருகாற்றுப்படை வந்து பின்னால் வந்ததாக தான் இருக்க முடியும். ஏன்னா முதல்ல தமிழர்கள் வந்து இது மாதிரி கடவுள் சாமி எல்லாம் கும்பிட்டது கிடையாது. இயற்கையை ஏற்றி போற்றினார்கள் அப்படிங்கிறது.
ம்.
அதனாலதான் பின்னாடி வந்த இளங்கோவடிகள் எத்தனையோ கற்பனை கதைகள் சொன்னாலும் தமிழர்களுடைய அடிப்படை உண்மையை மறந்து விடவில்லை. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும், பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும், என் இயற்கை சக்திகள், நான் வாழும் நகரம், இதைத்தான் தமிழர்கள் போற்றி வாழ்ந்தார்கள்.
ஆமா.
இது எவ்வளவு பெரிய,
இதுல ஞாயிறு வருது, திங்கள் வருது, பிறந்த ஊர் வருது. ஆனா ஒரு இடத்துல கூட கடவுள், சிவன் இப்படின்னு எந்த குறியீடும் வரல.
அதாவது அவர் வந்து முதல்ல சொல்லும் பொழுது அதே மாதிரி பாயிரம் வந்து பெருந்தேவனான்னு ஒருத்தர் அதுக்கு பாயிரம் எழுதினார்.
ம்.
பாயிரம் வந்து ஏறக்குறைய இதுல எல்லாத்துலயும் என்ன இருக்குன்னு சொல்லி 4 வரியில சொல்லிடும். சிலப்பதிகாரத்தை பத்தி என்ன எழுதினாரு? அரசியல் பிழைத்தோர் கரங்கூற்றாவதும் உரைசால் பத்தினி உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உருத்து வந்தூட்டும் என்பதும் பாட்டுடை செய்யுளில் பக்குவமா கொடுத்தாரு இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு. அதுல இளங்கோவடிகளுடைய காலத்திலேயே வந்து பல மூட நம்பிக்கைகளும் சேர்ந்து கலந்து எழுதப்பட்டன. அதை விட அதிகமா இதுல வந்து மணிபல்லவத்துல வந்து எழுதப்பட்டது, மணிமேகலையுடைய காவியத்துல வந்து எழுதப்பட்டது. இதுதான் உண்மை. அப்போ நமக்கு என்ன தெரியணும்னா, ஒரு இலக்கிய நூலை இலக்கிய நூலாக பார்க்க வேண்டும்.
ம், ம்.
இலக்கியத்துல எவ்வளவு உயர்வு நவிற்சி அணி இருந்தாலும் மக்களுடைய வாழ்வை பத்தி சொல்லும்போது உயர்வு நவிற்சி இருக்காது. ஏன்? அரசரை பாடி புகழ் பெறணும், பரிசு பெறணும்னு சொல்லி போறவங்க அரசரை வந்து இந்திரனே சந்திரனேன்னு சொல்லுவாங்க. அவர் காலத்துல இருந்த மக்களுடைய வாழ்க்கையை பத்தி எப்படி இருந்தோ அதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள போற்றி புகழ்றது மூலம் இவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அதனால நம்ம எதை எடுத்துக்கணுங்கிறது தெளிவு நமக்கு இருக்கணும். வரலாறு எப்படி சரியாக கணிக்கப்பட முடியும்? கல்வெட்டுக்கள், இலக்கிய நூல்கள், அகழ்வாராய்ச்சிகள். கல்வெட்டு பொய் சொல்லும், இலக்கியம் மிகைப்படுத்தும்.
மிகைப்படுத்தும்.
விஞ்ஞானபூர்வமாக, அறிவியல் பூர்வமாக மனமாச்சரியங்களின்றி நடத்தப்படுகின்ற அகழ்வாராய்ச்சிகள் மட்டும்தான் உண்மையை மட்டும் சொல்லும். இதுல என்ன வசதினா, அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது எது நமக்கு பெரிய விஷயம்னா, அந்த அகழ்வாராய்ச்சியில நம்ம கண்டுபிடிக்கிறோம் நம்முடைய பாடல்கள்ல சொல்லப்பட்டவைகள் பல பகுதிகள் சோசியல் ஹிஸ்டரி அப்படிங்கிறது உண்மைதான், பொய் இல்லை. அப்ப நம்முடைய பழமை நமக்கு தெரியுது. They confirm. இப்படித்தான் நம்ம வந்து பார்க்கணும். அதனால வந்து தமிழர்களுக்குன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நாகரிகம் இருக்கிறது. தொல் நாகரிகம் உள்ள மனித குழுமங்களில் ஒரு குழுமம் தமிழ் இனம்ங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நம்முடைய உண்மையான பெருமையை நம்ம உணர்ந்துக்கணும். அப்படி உணரணும்னு சொல்லி நம்ம வந்து மனசுல எடுத்துக்கிட்டோம்னா பொய்மைகளுக்கு வந்து இடம் கொடுக்கவே மாட்டோம்.
ம்.
முதல்வருடைய அறிவிப்பு மிக மிக முக்கியமான அறிவிப்பு. அதாவது இதை சொன்னாதான் பரிசு கிடைக்குங்கிறதுக்காக சொல்லலாமான்னு யாரும் யோசிக்க வேண்டிய தேவையே இல்லை. உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு $1 மில்லியன் சொல்றாரு. இதை விட என்ன சொல்ல முடியும்? It's very welcome.
ம், ம். அது மட்டும் இல்ல, இப்ப தமிழர்கள் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் பேசுவது, நீங்க தமிழர் அதனால தமிழர்களை பத்தி பேசுறீங்கன்னு சொன்னாலும் கூட, ஜோதிபாசு அவர் வந்து மாநில கட்சி சேர்ந்தவர் கிடையாது, சர்வதேச அரசியல் பேசுகிற இடதுசாரி தலைவர். அவரே சொல்லியிருக்காரு, இந்தியாவில் பூர்வீகமா இருந்தவர்கள் மட்டும்தான் இருக்கணும், மற்றவங்களாம் வெளியேறணும்னு சொன்னா தமிழர்கள் மட்டும்தான் இருக்க முடியுங்க அப்படின்னு சொல்லியிருப்பவர் ஜோதி பாசு. அவர் ஒரு வங்கத்தை சேர்ந்தவர், தமிழர் கிடையாது. அவரே அப்படி சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, தமிழர்கள் தான் இங்க மூத்த மொழியா இருந்திருக்குன்னு தமிழ் மொழியை பத்தி அம்பேத்கரும் ஆய்வு செஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் பாருங்க, இங்க வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் குதிரை இருந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் மீண்டும் மீண்டும் வாஜ்பாய் ஆட்சி காலத்திலே இதற்கான முயற்சிகள் நடைபெற்றது. அது காளை அல்ல குதிரை அப்படின்னு, அப்போதே ஆரியர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இப்பயும் அதை இலைமறைகாயா செய்து கொண்டே இருக்கிறார்கள். சரஸ்வதி நாகரிகம் என்று ஒரு சரஸ்வதி நதி இருந்துச்சுன்னு சொல்லி கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க. ஆனா keeladi க்கு இடம் ஒதுக்குவதற்கு பெரிய போராட்டம் நடைபெற வேண்டியது இருக்கு. நிறைய பேரை மாத்திட்டாங்க அந்த ஆய்வு செஞ்ச குழுல. ஸோ இந்த நிலையில் தான் முதலமைச்சரினுடைய இந்த அறிவிப்பை நம்ம முக்கியமானதா பார்க்கணும். ஏன்னா தமிழர் தொன்மையை அழிப்பதற்கென்று ஒரு வேலை நடக்குதோ அப்படிங்கிறப்ப அதை தடுப்பதற்கு நம்ம உண்மையை எடுத்து சொல்ல வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? அதனால முதலமைச்சர் அதை ஒரு என்கரேஜ் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா.
அதை ஒரு
முதலமைச்சருடைய பல திட்டங்கள் நான் பார்க்கிறேங்க. அவர் வந்து அடுத்த தேர்தலுக்கான திட்டங்கள் கிடையாது அவைகள். அடுத்த தலைமுறைக்கான திட்டங்கள். அந்த அளவுல திரு ஸ்டாலின் அவர்கள் மிக மிக அதிகமாக பாராட்டுதலுக்கு உரியவர். சந்தேகமே கிடையாது.
கண்டிப்பா இது மாதிரியான தலைப்புகள் உங்களை போன்ற நபர்களால் மட்டும்தான் பேச முடியும். தமிழர் தொன்மை, தமிழர் ஆய்வு, தமிழ் உணர்வு, இது மாதிரி எல்லா விஷயங்களையும் கலந்த நபர் நீங்க. அதையெல்லாம் தாண்டி தமிழர் என்பதை தாண்டி எது உண்மையோ அதை தான் சொல்லுவேன் அப்படிங்கிறதுலையும் அழுத்தமாக இருக்கின்ற ஆளுமை நீங்க. அதனால இது மாதிரியான விஷயத்தை ஒரு அரசு கையில் எடுக்கும்போது எப்படியெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப சரியாகவும் நுட்பமாகவும் விலாவாரியாகவும் நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.